விவிலியம் அறிவோம் வணக்கம் அன்பர்களே இன்று நாம் அறியப்போம் பகுதி இரண்டு குருந்தியர் அதிகாரம் பத்து உங்களை நேரில் காணும் போது தாழ்ந்து போகிறேன் ஆனால் தொலையில் இருக்கும்போது போது செயல்படுகிறேன் என்றான் நினைக்கிறீர்கள் கிறிஸ்துவின் பணிவோடும் கனிவோடும் பவுலாகிய நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வது நான் உங்களோடு இருக்கும்போது என் துணிச்சலை காட்ட தேவையில்லாதவாறு பார்த்துக்கொள்ளுங்கள் என் துணிச்சலை காட்ட முடியும் என்னும் நம்பிக்கை எனக்கு உண்டு நாங்கள் உலக போக்கில் நடப்பதாக கருதும் சிலரிடம் அந்த துணிச்சலை காட்ட உறுதி கொண்டுள்ளேன் நாங்கள் வாழ்கிறோம் எனினும் எங்கள் போராட்டம் உலகை சார்ந்தது அல்ல எங்கள் போராட்டத்தில் நாங்கள் பயன்படுத்தும் கருவிகள் உலகு சார்ந்தவை அல்ல மாறாக அவை கடவுளின் வல்லமையால் அரண்களை தகர்த்தெறியக்கூடியவை கூடியவை அவற்றை கொண்டு குதர்க்க வாதங்களையும் கடவுளை பற்றிய அறிவுக்கு எதிராக தலைதூக்கும் அனைத்து மேட்டிமையையும் தகர்த்தெறிகிறோம் மனித எண்ணங்கள் அனைத்தும் கிறிஸ்துவின் கட்டுப்பாட்டுக்குள் வருமாறு கட்டாயப்படுத்துகிறோம் நீங்கள் முழுமையாக கீழ்ப்படிந்த பிறகு கீழ்ப்படியாதவர்கள் யாவருக்கும் தக்க தண்டனை கொடுக்க நாங்கள் தயாராயிருக்கிறோம் கண் திறந்து பாருங்கள் நாம் கிறிஸ்துவுக்கு சொந்தம் என உரிமை கொண்டாடும் எவரும் சற்று சிந்தித்துப் பார்க்கட்டும் அவர் கிறிஸ்துவுக்கு சொந்தமாயிருப்பது போன்று நாங்களும் சொந்தமே எங்களுடைய அதிகாரத்தை உங்கள் உங்கள் அழிவுக்காக அல்ல ஆண்டவர் பற்றி நான் அதிகமாகவே பெருமை பாராட்டினாலும் அதில் வெட்கப்பட ஒன்றுமில்லை திருமுகத்தின் வாயிலாக மட்டும் உங்களை அச்சுறுத்துகிறேன் என நான் நினைக்கவில்லை அவருடைய திருமுகங்கள் கடுமையானவை ஆற்றல் மிக்கவை ஆனால் அவர் நேரில் வந்தால் பார்க்க சகிக்காது பேச்சும் எடுபடாது என்கிறார்கள் அப்படி சொல்பவர்கள் எங்கள் திருமுகங்களில் நாங்கள் வெளிப்படுவது போலவே நேரில் வரும்போதும் செயல்படுவோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் சிலர் தங்களுக்கு தாங்களே நற்சான்று கொடுக்கின்றனர் அவர்களோடு எங்களை சேர்த்துக் கொள்ளவோ ஒப்பிடவோ நாங்கள் துணியவில்லை அவர்கள் தங்களையே அளவுகோலாக கொண்டு தங்களை அளவிட்டுக் கொள்கிறார்கள் தங்களை தங்களோடே ஒப்பிட்டுக் கொள்கிறார்கள் இது அறிவீனம் அல்லவா ஆனால் நாங்கள் அளவு மீறி பெருமை கொள்வதில்லை அதற்கென்று எங்களுக்கு ஓர் எல்லை இருக்கிறது அது கடவுளே வரையறுத்த எல்லை அந்த எல்லைக்கு உட்பட்டே உங்கள் நகர் வரை வந்தோம் உங்கள் நகர் வரை நாங்கள் வராமல் இருந்திருந்தால் அளவு மீறி பெருமை கொண்டவர்கள் ஆவோம் ஆனால் கிறிஸ்துவின் நற்செய்தி அறிவிக்க உங்கள் நகருக்கு முதன் முதல் வந்தவர்கள் நாங்களே மற்றவர்களின் உழைப்பை காட்டி நாங்கள் பெருமை பாராட்டினால் அது அளவு மீறி செயல்படுவதாகும் நீங்கள் கொண்டுள்ள நம்பிக்கை வளர வளர உங்களிடையே நாங்கள் ஆற்றும் பணி விரிவடையும் கடவுள் வரையறுத்து கொடுத்த எல்லைக்குள்ளேயே இருப்போம் என்றே நாங்கள் எதிர்நோக்குகிறோம் இவ்வாறு உங்கள் எல்லைக்கு அப்பால் வாழ்வோரிடமும் நாங்கள் நற்செய்தியை அறிவிக்க முடியும் அப்போது மற்றவர்களுக்கு குறிக்கப்பட்ட எல்லையை மீறி செயல்பட்டு அவர்கள் செய்த வேலையை குறித்து நாங்கள் பெருமை பாராட்டவும் இடம் இராது பெருமை பாராட்ட விரும்புகிறவர் ஆண்டவரை குறித்தே பெருமை பாராட்டட்டும் தமக்கு தாமே நற்சான்று கொடுப்போர் அல்ல மாறாக ஆண்டவரின் நற்சான்று பெற்றவரே ஏற்புடையவர் ஆவர் அன்பர்களே இறைவார்த்தையோடு பயணித்தோம் இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்